வணக்கம், Butterfly Wire Koodai சேனல்லேருந்து நம்ம இப்போ என்ன பார்க்குறோன்னா இந்த கூடை தான் பார்க்க போகிறோங்க. பாருங்கள், கலர் கலராக ஒயிட் கலரில் நம்ம இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். இதுக்கு அளவு பார்த்திங்கன்னா ஏழரை அடியில் நான் எடுத்திருக்கிறேன் ஒயரு. இது நார்மல் ஒயரு, கிளாஸ் ஒயர் கிடையாது, டீலக்ஸ் ஒயரு. அதுக்கு நான் ஏழரை அடியில் இருபது கட்டு ஒயர் எடுத்தேன். அடியோட அகலம் வந்து எட்டு எடுத்தேன். எடுத்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோன்னா ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒயர் கட் ஒயர் கொடுப்போம் இல்லையா, அது வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலர் அந்த மாதிரி எடுத்து இந்த கூடையை நான் போட்டிருக்கிறேன். கட் ஒயர் வந்து இருபது, அகலம் வந்து எட்டு, மேலே வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஸ்ட்ரெயிட்டில் எண்ணிங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இப்படி எண்ணிங்கன்னா எட்டு. நல்லா உயரமாகவும் நல்லா பெருசாகவும் போட்டிருக்கிறேங்க. அந்த கூடை பார்த்திங்கன்னா நல்ல உயரம் சூப்பராக வந்திருக்கு இந்த கூடை. இதே மாதிரி நீங்களும் போடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.